இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்துருச்சு. வேறு லெவல் ப்ரோமோ அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டீமன் ஏஞ்சல் டாஸ்கில் வந்து டீமனோட குணத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா வந்து மஞ்சரியை வந்து சொல்லுது, மஞ்சரி வந்து ஒரு டெவில் தான், அவள் இருந்தாலே நேட்டிவாக தான் இருக்கும் அந்த இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தோடு சத்யா சொல்கிறார், இந்த மாதிரி மஞ்சரி வந்து ஒரு சூனிய கிழவி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ரஞ்சித் சொல்கிறாரு, இந்த மாதிரி பிரச்சனை எங்கே இருக்கோ அந்த பிரச்சனையில் வந்து மஞ்சரி இருப்பா, மஞ்சரி வந்து ஒரு பிரச்சனைக்காரி அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து எடுத்து போகிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து வாண்டடாக வந்து தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் சத்யா அப்படிங்கிற அந்த கூறுகட்டவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சூனிய கிழவன் வந்து முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் ரயான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் அவனை நல்லவனாக காட்டுறதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களாம் கெட்டவனாக காமிப்பான் அப்படின்னு சொல்லி ரயானை சொல்கிறாப்புல. என்னடா ரயான், நீ வந்து இந்த வீட்டில் ஒன்றும் பண்ணாமல் மிக்சர் சாப்பிட்டு இருக்கிற, நீ எல்லாம் வந்து சொல்லாமல் அடுத்தவனை நல்லதாக தன்னை நல்லவனாக காட்டிக்கிட்டு அடுத்தவனை நல்லவனாக காட்டுறேன், ஆப்போசிட்டில் இருக்கவனை எப்படிடா கெட்டவனாக காட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். இது வந்து சாச்சனாவையும் தீபக்கையும் வந்து சொல்லிட்டு, இது வந்து சின்ன பை, இது வந்து பெரிய பை. ஐயோ அப்படியா, சாச்சனா வந்து குட்டி சாத்தான்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருந்தோம், அதே மாதிரி பேர் தான் வந்து வச்சிருக்குது. இந்த மாதிரி ட்ரெயின் வந்து ஓடிட்டு இருந்தால் இவங்க வந்து பிளாட்ஃபாரத்துல தான் கூப்பிட மாட்டாங்க, பேய் அந்த மாதிரி பேய் கிடையாது, நடு ட்ராக்ல நின்றுட்டு வாங்கன்னு கூப்பிட்ற பேய் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காப்புல. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.